தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்து ஒரு வருடம் கழிகிறது. கடந்த தேர்தலின் போது நாம் இந்த நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்ட விடயம்தான், கடந்த காலங்களில் அரசாங்கத்தை பெறுவதற்காக, இந்த நாட்டின் ஆட்சியை பெறுவதற்காக இனங்களுக்கு இடையிலான பேதங்களை உருவாக்கி, மத பேதங்களை உருவாக்கி, பல்வேறுபட்ட நாசகார செயற்பாடுகளை மேற்கொண்டு அவர்கள் ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கின்ற போது இந்த நாட்டில் சமாதானத்தை முற்படுத்தி, நல்லிணக்கத்தை முற்படுத்தி நாம் எமது ஆட்சியை பெற்றுக்கொண்டோம். இன்று எமது ஆட்சி ஒரு வருடம் பூர்த்தியாகின்ற நிலைமையில் எமக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் சொல்ல முடியுமான ஒரு விடயம்தான், இந்த குறித்த ஒரு வருடத்துக்குள் எத்தகைய இனவாத மதவாத மக்களை திசை திருப்பி மக்களுக்கிடையே வன்முறையை தூண்டுகின்ற எத்தகைய ஒரு செயற்பாட்டையும் இந்த அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என்பதை மகிழ்ச்சியுடன் ஆடம்பரத்துடன் குறிப்பிட முடியுமாக இருக்கு. குறிப்பாக எமது நாட்டிலே இந்த ஒரு வருட காலத்துக்குள் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் உருவாகிய போது அரசாங்கம் உணர்ச்சி பூர்வமாக அந்த குறித்த விடயம் சம்பந்தமாக ஆராய்ந்து அந்த பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிக்காது மிக நிதானமாக அதனை தீர்ப்பதற்கான மேலை திட்டங்களை தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் ஊடாகவும் நாமும் மேற்கொண்டோம். இது சவால் மிக்க பயணம். இந்த நாட்டில் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்பி மக்கள் நல்லிணக்கத்துடன் அபிவிருத்தியை நோக்கி நகர்த்துவது மிக சவால் மிக்க ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனெனில் தோல்வி அடைந்த சக்திகள் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டிலே இனவாதத்தை உருவாக்குவதற்கு, மதவாதத்தை உருவாக்குவதற்கு, மக்களிடையே வெறுப்புணர்வுகளை உருவாக்குவதற்காக தமது தன்னை சார்ந்த ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எமது அரசாங்க ஊடகம், எமதை சார்ந்த ஊடகங்கள் இந்த நாட்டுக்கு மீது இரக்கமுள்ள பற்றுள்ள ஊடகங்கள் அதற்கு எதிராக செயற்படுகின்றது. எனவே அந்த வகையில் அவர்கள் மீண்டும் மீண்டும் இனவாதத்தை தூண்டுவதற்கு, மதவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிக்கின்ற இந்த தருணத்தில் இந்த ஒரு வருட காலத்துக்குள் எமக்கு சந்தோஷமாக சொல்ல முடியுமான விடயம்தான், நாம் அத்தகைய முயற்சிகளை தோற்கடித்து தொடர்ந்தும் சமாதானத்தை நோக்கி, நல்லிணக்கத்தை நோக்கி, அபிவிருத்தியை நோக்கி இந்த நாட்டை நகர்த்தி செல்கின்றோம். எனவே மக்கள் அதனை நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். மக்களது வாக்குகள், மக்களுடைய வாழ்க்கையிலே அது மிக தெளிவாக தென்படுகின்றது. எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்வரும் வருடங்களிலும் அத்தகைய ஒரு சிறந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்ப இத்தகைய சவால்களை முறியடித்து, இன ரீதியாக மத ரீதியாக வருகின்ற சவால்களை முறியடித்து தொடர்ந்தும் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய கடமை எம் அனைவருக்கும் இருக்கிறது. எனவே அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், மக்கள் எமக்கு அந்த ஒத்தாசையை வழங்குவார்கள். சமாதானம், நல்ல நல்லிணக்கம் உள்ள ஒரு நாட்டில்தான் உண்மையிலே ஒரு சந்தோஷமான மனித வாழ்க்கை உருவாவதற்கு காரணமாக அமையும். எனவே அந்த வாழ்க்கையை தான் நாம் அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்றோம். எனவேதான் வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் மலையகத்திலும் இணைந்த இலங்கையர்களாக நாங்கள் ஒன்றாக பயணிக்கின்ற போது மட்டும்தான் எமக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியுமாக இருக்க முடியும். எனவே அந்த இலக்கை நோக்கி நகர்கின்ற ஒரு அரசாக தேசிய மக்கள் சக்தி காணப்படுகிறது. எனவே நல்லிணக்க அமைச்சினூடாக, தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சினூடாக அந்த செயற்பாட்டுக்கான பூர்ண ஒத்துழைப்புகளை வழங்கி இந்த நாட்டை நாம் ஒரு செழிப்பான ஒரு நாட்டாக கட்டியெழுப்புவோம். அதற்காக தொடர்ந்தும் பயணிப்போம். எனவே அந்த பயணத்துக்கான வருகின்ற சவால்களை முறியடித்து அரசாங்கத்தோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றுவோம் என நான் வேண்டுகின்றேன் உங்கள் அனைவரையும்.